வரும் தேர்தல்களில் மட்டுமல்ல, இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலிலும் மோடியே எங்கள் பிரதமர் வேட்பாளராக இருப்பார். இந்தியாவின் நூறாவது சுதந்திர தின கொண்டாட்டங்கள் வரை, அதாவது இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு விக்சித் பாரதம் என்ற இலக்கை அடைந்த பின்னரே அவர் ஓய்வு பெறுவார் என மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். டெல்லி முன்னாள் அமைச்சர் சத்யேந்திர குமார் ஆம் ஆத்மி கட்சியைச் சேர்ந்தவர். இவர் மீது வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக வழக்கு நடந்து வருகிறது. இது தொடர்பாக அவரின் ஏழு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை பறிமுதல் செய்து அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துள்ளது.
கட்சி எப்படி நடத்த வேண்டும் என திமுகவை பார்த்து எடப்பாடி பழனிசாமி கற்றுக்கொள்ள வேண்டும் என கனிமொழி கூறினார். அதிமுக அலுவலகம் சென்னையில் உள்ளது, ஆனால் அதிகாரம் அனைத்தும் டெல்லியில் உள்ளது என்றும் அவர் கூறினார். டெல்லியில் நடந்த விழாவில் நடிகர் மோகன்லாலுக்கு தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்பட்டது. விருது பெற்ற மோகன்லாலை நடிகர் ஷாருக் கான் கட்டிப்பிடித்து வாழ்த்தினார்.
பார்க்கிங் படத்துக்காக சிறந்த துணை நடிகருக்கான தேசிய விருதை எம் எஸ் பாஸ்கர் பெற்றார். அவருக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு விருது வழங்கினார். பிரான்ஸ் அதிபர் மேக்ரோன் அமெரிக்கா சென்றுள்ளார். நியூயார்க் நகரில் அவரது கார் நடுவழியில் நிறுத்தப்பட்டது. காரிலிருந்து இறங்கி போக்குவரத்து போலீசாரிடம் மேக்ரான் விசாரித்தார். ட்ரம்ப் வருகைக்காக சாலை மூடப்பட்டதாக கூறப்பட்டது. அப்போது ட்ரம்புக்கு போன் செய்த மேக்ரோன், நான் தங்களால் வீதியில் நிற்கிறேன் என கூறும் வீடியோ வைரலாகி வருகிறது. இங்கிலாந்தைச் சேர்ந்த பிரபல கிரிக்கெட் அம்பையர் டிக்கி பேர்ட் காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்று இரண்டு. முதல் மூன்று உலகக்கோப்பை கிரிக்கெட் இறுதிப் போட்டிகளில் டிக்கி பேர்ட் அம்பையராக பணியாற்றியுள்ளார்.
தேனி கலெக்டர் அலுவலகத்தில் அமைச்சர் மகேஷ் தலைமை ஆசிரியர்களுடன் ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். இதில் கற்றல் திறன் குறித்தும் தேர்ச்சி விகிதத்தை அதிகரிப்பது குறித்தும் மகேஷ் அறிவுரை வழங்கினார். தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்கப்பட்டது.
கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே அஞ்செட்டி தாலுகாவில் இருபதுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்கள் உள்ளன. அந்த கிராம மக்கள் சாலை வசதி, மின்சாரம், ஹாஸ்பிட்டல், மொபைல் டவர் உள்ளிட்ட அடிப்படை வசதி கேட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே அணைக்கரைப்பட்டியை சேர்ந்தவர் சரவணன். பூட்டியிருந்த இவரது வீட்டில் இருபத்தைந்து சவரன் நகை கொள்ளை போனது. சிசிடிவியை ஆய்வு செய்த போலீசார் அப்பகுதியை சேர்ந்த சுபாஷ் திருடியதை கண்டுபிடித்தனர். அவரை கைது செய்து நகையை மீட்டனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இன்ஸ்பெக்டராக இருப்பவர் வீரம்மாள். இவர் பதினாறு வயது சிறுமியின் திருமணத்தை மறைக்க அவர்களது பெற்றோர்களிடம் ஐம்பதாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கியுள்ளார். லஞ்ச ஒழிப்பு போலீசார் கையும் களவுமாக இன்ஸ்பெக்டரை கைது செய்தனர். கொல்கத்தாவின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்தது. விமானங்கள் மற்றும் மெட்ரோ ரயில் சேவை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டது. மாநிலத்தின் பல பகுதிகளில் மின்சாரம் தாக்கியதில் எட்டு பேர் இறந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆந்திர மாநிலம் திருமலை திருப்பதி கோயிலில் பிரம்மோற்சவ விழா நடக்கிறது. இதனை முன்னிட்டு பக்தர்களை கவரும் வண்ணம் பிரம்மாண்ட மலர் கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. திருப்பதி வரும் பக்தர்கள் மலர் கண்காட்சியை கண்டு ரசித்து செல்கின்றனர்.
ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் இந்த மாதத்திற்கான உண்டியல் எண்ணும் பணி நடந்தது. பக்தர்கள் ஒன்று புள்ளி ஒன்று நான்கு கோடி ரூபாய் காணிக்கை செலுத்தியிருந்தனர். முப்பத்தி இரண்டு கிராம் தங்கம், சுமார் நான்கு கிலோ வெள்ளியும் காணிக்கையாக கிடைத்தது. திருச்சி மாவட்டம் குணசீலத்தில் உள்ள பிரசன்ன வெங்கடாஜலபதி கோயிலில் பிரம்மோற்சவ விழா துவங்கியது. முக்கிய நிகழ்வான தேரோட்டம் அக்டோபர் இரண்டாம் தேதி நடக்க உள்ளது. பிரம்மோற்சவ விழாவில் தினமும் சுவாமி பல்வேறு வாகனங்களில் வீதியுலா வரும் நிகழ்ச்சி நடக்கும். தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் உள்ள சக்தி மாரியம்மன் ஆரியங்காவு கருப்பசாமி கோயிலில் புரட்டாசி திருவிழா நடந்தது. இதில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
இளைஞர்களின் நம்பிக்கையை உடைத்து அவர்களை நம்பிக்கையற்றவர்களாக மாற்றுவது இந்த அரசின் அடையாளமாக மாறிவிட்டது என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறியுள்ளார்.
ஜி எஸ் டி வரியை எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஏன் குறைக்கவில்லை என பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள வரி குறைப்பில் சரிபாதி அளவு மாநில அரசுகளின் பங்கிலிருந்துதான் செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார்.
திமுகவுக்கு சோதனை வந்தபோது கட்சி அலுவலகத்தை பிரிந்து சென்றவர்கள் கைப்பற்ற நினைத்தபோது அதை காப்பாற்றிக் கொடுத்தது ஜெயலலிதாதான் என்பதை மறந்து விடாதீர்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் தெரிவித்துள்ளார்.
சினிமா மோகத்தை தாண்டி தமிழகத்தில் முதல் முறையாக பாஜ முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு சேலம் மாவட்டம் எடப்பாடி சட்டமன்றத்துக்கு உட்பட்ட ஆனைப்பள்ளம் பக்கநாடு பகுதியில் ரசிகர் மன்றம் துவங்கப்பட்டுள்ளது.
திமுகவை தோற்கடிக்க எங்கள் கூட்டணியால் தான் முடியும். மற்றவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் சொல்லிக் கொள்ளலாம். இங்கு கோஷ்டி மோதல் எதுவும் இல்லை என கோவையில் பாஜ எம் எல் ஏ வானதி சீனிவாசன் கூறினார். பாமகவுக்கு உரிமை கோரும் அன்புமணிக்கு எதிராக இந்திய தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுக்க அக்கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி டெல்லியில் முகாமிட்டிருப்பதாகவும், தேவைப்பட்டால் நீதிமன்ற வழக்கு தொடர்வது குறித்து மூத்த வழக்கறிஞர்களுடனும் அவர் ஆலோசித்து வருவதாகவும் பாமக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
அமெரிக்காவின் இரண்டு முன்னணி நிறுவனங்களின் சிஇஓக்களாக இந்தியர்கள் இரண்டு பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டுக்கான சிறந்த கால்பந்து வீரருக்கான விருதான பலோன் டி ஓர் விருதை இருபத்தெட்டு வயதான பிரான்ஸ் வீரர் டெம்பலே வென்றார். ஐம்பத்து மூன்று போட்டிகளில் முப்பத்தைந்து கோல்களை அவர் கடந்த சீசனில் பதிவு செய்துள்ளார்.
நடிகர் அஜித் அடுத்து ஸ்பெயினில் நடைபெறவுள்ள கார் பந்தயத்தில் கலந்து கொள்ள இருப்பதாக அஜித்குமார் ரேசிங் நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி கிரெவன்டிக் twenty four H, L M P three சோதனை, மஹிந்திரா ஃபார்முலா இ சோதனை, ஜிடி ஃபோர் ஐரோப்பிய தொடர் ஆகிய நான்கு கார் ரேஸ் போட்டிகளுக்கான அட்டவணையும் வெளியாகியுள்ளது.
டெல்லி விஞ்ஞான் பவனில் எழுபத்தொன்றாவது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழா நடந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான தேசிய விருதை ஜனாதிபதி திரௌபதி முர்மு வழங்கினார். சிறந்த தமிழ் படம் மற்றும் சிறந்த திரைக்கதை ஆசிரியருக்கான விருது பார்க்கிங் படம் பெற்றது. பார்க்கிங் படத்தின் சிறந்த திரைக்கதை ஆசிரியர் விருதை ராம்குமார் பாலகிருஷ்ணன் பெற்றுக்கொண்டார். வாத்தி படத்திற்காக சிறந்த இசையமைப்பாளருக்கான விருதை ஜி வி பிரகாஷ்குமார் பெற்றார்.
எழுபத்தோராவது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு நடிகர்கள் ஷாருக் கான், மோகன்லால் உள்ளிட்டோருக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். வரும் தேர்தல்களில் மட்டுமல்ல, இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலிலும் மோடியே எங்கள் பிரதமர் வேட்பாளராக இருப்பார். இந்தியாவின் நூறாவது சுதந்திர தின கொண்டாட்டங்கள் வரை, அதாவது இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு விக்சித் பாரதம் என்ற இலக்கை அடைந்த பின்னரே அவர் ஓய்வு பெறுவார் என மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார்.
இளைஞர்களின் நம்பிக்கையை உடைத்து அவர்களை நம்பிக்கையற்றவர்களாக மாற்றுவது இந்த அரசின் அடையாளமாக மாறிவிட்டது என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறியுள்ளார்.
முதல்வரின் வெளிநாட்டு பயணம் குறித்த தவெக தலைவர் விஜயின் கருத்தை வரவேற்கிறேன். தமிழகத்தில் யாராவது இது குறித்து குரல் கொடுக்க ஆரம்பித்தாலே பாரதிய ஜனதா பி டீம் என கூறுகின்றனர் என அண்ணாமலை தெரிவித்தார்.
ஜி எஸ் டி வரியை எட்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஏன் குறைக்கவில்லை என பிரதமர் மோடிக்கு முதல்வர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள வரி குறைப்பில் சரிபாதி அளவு மாநில அரசுகளின் பங்கிலிருந்துதான் செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறியுள்ளார்.
பார்லிமெண்ட் நடக்கும் நாட்களை தவிர்த்து வாரத்தில் குறைந்தது நான்கு நாட்கள் எம்பிக்கள் அனைவரும் அவர்களது தொகுதிகளுக்கு சென்று மக்களுக்கு தேவையான பணிகளை செய்ய வேண்டும் என சென்னையில் இன்று நடந்த திமுக எம்பிக்கள் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் அறிவுறுத்தினார். திமுகவுக்கு சோதனை வந்தபோது கட்சி அலுவலகத்தை பிரிந்து சென்றவர்கள் கைப்பற்ற நினைத்தபோது அதை காப்பாற்றிக் கொடுத்தது ஜெயலலிதா தான் என்பதை மறந்து விடாதீர்கள் என அதிமுக பொதுச் செயலாளர் இ பி எஸ் தெரிவித்துள்ளார்.
குஜராத்தில் ஐந்து நாட்களுக்கு முன்பு வளர்ப்பு நாயின் நகம் உடலில் கீறியதில் ரேபிஸ் தாக்கி காவல் ஆய்வாளர் வனராஜ் மஞ்சாரியா என்பவர் பலியானார். நாய்க்கு ரேபிஸ் தடுப்பூசி செலுத்தியிருந்ததுடன் வெறும் நகக்கீறல்தானே என வனராஜ் அலட்சியமாக இருந்துள்ளார். ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைய தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டுமென துணை முதல்வர் உதயநிதி தெரிவித்துள்ளார். எடப்பாடி பழனிசாமி நடத்தும் பிரச்சாரத்தில் கூட்டம் நாளுக்கு நாள் குறைந்து வருகிறது என்றும் தற்போதெல்லாம் இ பி எஸ் ஆம்புலன்ஸை பார்த்தாலே கோவப்படுகிறார் என்றும் உதயநிதி கூறினார். சமூக நீதி குறித்து சந்து பொந்துகளில் எல்லாம் வகுப்பெடுக்கும் திமுக அரசுக்கு தூய்மை பணியாளர்களுக்கு வேண்டிய பாதுகாப்பு உபகரணங்களை வழங்க பணம் இல்லையா அல்லது மனம் இல்லையா என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
பாரதிய ஜனதாவின் தவிர்க்க முடியாத தலைவர் பிரதமர் மோடிதான். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வரை பாரதிய ஜனதா பிரதமர் வேட்பாளராக அவர்தான் இருப்பார் என மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறினார்.
டிடிவி தினகரன் போன்ற தலைவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நம்மை நம்பி என் டி ஏ கூட்டணிக்கு வந்தார்கள். அவர்களை காயப்படுத்தும் வகையில் பொதுவெளியில் பேசுவதை தவிர்க்க வேண்டும். அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. எனவே டிசம்பர் மாதம் வரை பொறுத்திருப்போம் என அண்ணாமலை கூறியுள்ளார்.
சினிமா மோகத்தை தாண்டி தமிழகத்தில் முதல் முறையாக பாஜ முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு சேலம் மாவட்டம் எடப்பாடி சட்டமன்றத்துக்கு உட்பட்ட ஆனைப்பள்ளம் பக்கநாடு பகுதியில் ரசிகர் மன்றம் துவங்கப்பட்டுள்ளது.
திமுகவை தோற்கடிக்க எங்கள் கூட்டணியால் தான் முடியும். மற்றவர்கள் என்ன வேண்டுமென்றாலும் சொல்லிக் கொள்ளலாம். இங்கு கோஷ்டி மோதல் எதுவும் இல்லை என கோவையில் பாஜ எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கூறினார்.
பாமக நிறுவனர் ராமதாஸ் கிராமங்கள் தோறும் சென்று மக்களை சந்திக்க உள்ளதாக பாமக எம்எல்ஏ அருள் தெரிவித்தார்.
பாமகவுக்கு உரிமை கோரும் அன்புமணிக்கு எதிராக இந்திய தேர்தல் ஆணையத்திடம் புகார் கொடுக்க அக்கட்சியின் கௌரவ தலைவர் ஜி கே மணி டெல்லியில் முகாமிட்டிருப்பதாகவும், தேவைப்பட்டால் நீதிமன்ற வழக்கு தொடர்வது குறித்து மூத்த வழக்கறிஞர்களுடனும் அவர் ஆலோசித்து வருவதாகவும் பாமக வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
சென்னையில் இன்று ஒரே நாளில் இரண்டாவது முறையாக தங்கம் விலை உயர்ந்தது. காலை சவரனுக்கு ரூபாய் ஐநூற்று அறுபது உயர்ந்த நிலையில் தற்போது ஆயிரத்து நூற்று இருபது ரூபாய் உயர்ந்து சவரன் எண்பத்தைந்தாயிரத்து நூற்று இருபதுக்கு விற்கப்படுகிறது.
தமிழக கவர்னர் ரவி ஒருநாள் பயணமாக டெல்லி சென்றுள்ளார். துணை ஜனாதிபதி சி பி ராதாகிருஷ்ணனை சந்திக்கும் அவர் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.
கிரிக்கெட்டை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட ப்ளூ ஸ்டார் படத்திற்காக நடிகர் சாந்தனுவுக்கு சிறந்த நடிகருக்கான விருது வழங்கப்பட்டுள்ளது. செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற கன்னடா சர்வதேச தமிழ் திரைப்பட விழாவில் ப்ளூ ஸ்டார் படம் திரையிடப்பட்டதில் சிறந்த படத்திற்கான விருதை அப்படத்தின் இயக்குநர் ஜெயக்குமாரும் சிறந்த நடிகருக்கான விருதை சாந்தனுவும் பெற்றுள்ளனர்.
திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் இரண்டு மாதத்தில் ஒரு கோடியே ஐந்து லட்சத்து ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி நான்கு ரூபாய் ரொக்கம், இருநூற்று ஒரு கிராம் தங்கம், மூன்று கிலோ தொள்ளாயிரத்து இரண்டு கிராம் வெள்ளியை பக்தர்கள் உண்டியல் காணிக்கையாக செலுத்தியிருந்தனர்.
நடிகர் கமல் பல விருது பெற்ற நடிகராக இருந்தாலும் கட்சி ஆரம்பித்து வெற்றி பெற முடியவில்லை. அவரை முதல்வர் ஸ்டாலின் அரவணைத்து ராஜ்யசபா எம்பி ஆக்கினார் என அமைச்சர் பெரியகருப்பன் பேசினார். அமைச்சரின் பேச்சால் மக்கள் நீதி மய்யம் கட்சியினர் அதிர்ச்சியடைந்துள்ளனர். சேவைத்துறையில் உலகமே இந்தியாவை நம்பியிருக்கும் காலம் விரைவில் உருவாகும் என ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு கூறினார்.
அமெரிக்காவின் இரண்டு முன்னணி நிறுவனங்களின் சிஇஓக்களாக இந்தியர்கள் இரண்டு பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டுக்கான சிறந்த கால்பந்து வீரருக்கான விருதான பலோன் டி ஓர் விருதை இருபத்தெட்டு வயதான பிரான்ஸ் வீரர் டெம்பலே வென்றார். ஐம்பத்து மூன்று போட்டிகளில் முப்பத்தைந்து கோல்களை அவர் கடந்த சீசனில் பதிவு செய்துள்ளார்.
நடிகர் அஜித் அடுத்து ஸ்பெயினில் நடைபெறவுள்ள கார் பந்தயத்தில் கலந்து கொள்ள இருப்பதாக அஜித்குமார் ரேசிங் நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி கிரெவன்டிக் twenty four H, L M P three சோதனை, மஹிந்திரா ஃபார்முலா இ சோதனை, ஜி டி ஃபோர் ஐரோப்பிய தொடர் ஆகிய நான்கு கார் ரேஸ் போட்டிகளுக்கான அட்டவணையும் வெளியாகியுள்ளது.
பாகிஸ்தான் சட்டவிரோதமாக ஆக்கிரமித்துள்ள காஷ்மீர் மீது எந்த தாக்குதலும் நடத்தாமலேயே இந்தியாவுடன் தானாகவே விரைவில் இணையும் என மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மருந்து உற்பத்தி நிறுவனங்கள் மற்றும் விற்பனையகங்களால் விற்கப்பட்ட மருந்துகளால் தொன்னூற்று நான்கு வகையான மருந்துகள் தரமற்றவையாக இருந்தது ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நவராத்திரியை முன்னிட்டு போபாலில் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை இறைச்சி, மீன், முட்டை விற்க தடை விதித்து மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது.
உத்தரப்பிரதேசத்தில் ஜாதி ரீதியான அரசியல் கூட்டங்கள், ஊர்வலங்களுக்கு மாநில அரசு தடை விதித்துள்ளது. காவல் நிலையங்களில் குற்றம் சாட்டப்பட்டவரின் ஜாதி போலீஸ் ஆவணங்களில் பதிவு செய்யப்படக்கூடாது என அறிவுறுத்தியது. வாகனங்களில் ஜாதியை வெளிப்படுத்தும் வாசகங்கள், ஸ்டிக்கர்கள் ஒட்டினால் அபராதம் விதிக்கப்படும்.
நடிகர்கள் பிருத்திவிராஜ் மற்றும் துல்கர் சல்மான் வீடுகளில் சுங்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்திய நிலையில் துல்கரின் இரண்டு கார்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. பூட்டான் நாட்டின் வழியாக சட்டவிரோத கார் இறக்குமதி செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான ரவுடி ஆற்காடு சுரேஷின் மனைவி பொற்கொடி ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்திருந்தார். ஆனால் அவரது உயிருக்கு ஆபத்துள்ளதென காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்ட நிலையில் பொற்கொடியின் ஜாமீன் மனுவை சென்னை ஹைகோர்ட் தள்ளுபடி செய்தது. ஓட்டு திருட்டு நடக்கும் வரை நாட்டில் வேலையின்மை, ஊழல் தொடர்ந்து அதிகரிக்கும் என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறியுள்ளார்.
மறைந்த பாடகர் ஜூபின் கார்க் இறுதி சடங்கு இன்று அசாமில் நடந்தது. இறுதிச் சடங்கில் மத்திய அரசு சார்பில் அமைச்சர் கிரண் ரிஜிஜு பங்கேற்றார். அவரது நினைவாக இரண்டு இடங்களில் அவருக்கு நினைவிடம் அமைக்க இருப்பதாக அம்மாநில அமைச்சர் அதுல் போரா தெரிவித்துள்ளார். ஜிஎஸ்டி வரி குறைப்பு எதிரொலியாக வாகன விற்பனை அதிகரித்துள்ளது. நவராத்திரி முதல் நாளான நேற்று டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் பத்தாயிரம் கார்கள் டெலிவரி வழங்கியுள்ளது. ஜிஎஸ்டி வரி குறைப்பு நேற்று முதல் அமலுக்கு வந்த நிலையில் ஏசி, டிவிக்களின் விற்பனை அதிகரித்துள்ளது.
கரூர் மகளிர் காங்கிரஸ் தலைவர் கவிதா திமுகவில் இணைந்தார். இதை சுட்டிக்காட்டியுள்ள தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள், கூட்டணி தர்மத்தை திமுக மீறிவிட்டது, காங்கிரஸை சிறுக சிறுக விழுங்க திமுக தயாராகிவிட்டது என கொந்தளித்துள்ளனர். தமிழ் மண்ணில் தமிழர்களின் உணர்வால் வேர்விட்டிருக்கும் திமுக இன்னும் நூறு ஆண்டுகளை கடந்தும் நிலைத்து நிற்கும் என முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேறிய முடிவை திரும்ப பெற வேண்டும் என அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனை சந்தித்து வலியுறுத்தினேன். ஓ பன்னீர்செல்வத்தையும் விரைவில் சந்திப்பேன் என மாநில பாரதிய ஜனதா முன்னாள் தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை முன்னிட்டு தொகுதி வாரியாக நிர்வாகிகளை சந்தித்து முதல்வர் ஸ்டாலின் கருத்து கேட்டு வருகிறார். அந்த வகையில் சென்னை அறிவாலயத்தில் வாசுதேவநல்லூர், ராதாபுரம் சட்டசபை தொகுதி நிர்வாகிகளுடன் ஸ்டாலின் இன்று ஒன் டு ஒன் ஆலோசனை மேற்கொண்டார். தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் அக்டோபர் பதினான்காம் தேதி கூடுவதாக சபாநாயகர் அப்பாவு அறிவித்துள்ளார்.
தூங்கா நகர் மதுரையை தூய்மை நகராக மாற்றக்கூடிய தூய்மை இயக்க திட்டத்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கிறது என அமைச்சர் மூர்த்தி தெரிவித்தார். திண்டிவனம் தைலாபுரத்தில் பாமக மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கூட்டம் கட்சி நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்றது.
நீலகிரி மாவட்டத்தில் இ பாஸ் நடைமுறையால் வியாபாரிகள் பாதிக்கப்படுகின்றனர். அதிமுக ஆட்சி அமைந்தவுடன் இ பாஸ் நடைமுறை நீக்கப்படும் என அம்மாவட்டத்தில் பிரச்சாரம் சென்ற அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறினார். எதிர்க்கட்சிகள் எத்தனை அவதாரம் எடுத்தாலும் அதிமுகவை அசைக்க முடியாது என்றார்.
உலகம் முழுதும் மொழிபெயர்க்க ஒரு செல்போன் போதும், மூன்றாவது மொழி வேண்டாம். மூன்றாவது இட்லி சாப்பிட்டால் எங்கள் குழந்தைகள் வாந்தி எடுப்பார்கள் என பள்ளி கல்வி அமைச்சர் மகேஷ் தெரிவித்தார். அதிமுக எத்தனை கோஷ்டிகளானாலும் அனைத்தையும் பாஜகவே வழிநடத்தும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் கூறியுள்ளார். பாஜ தான் அதிமுகவை வழி நடத்துகிறது என்பதற்கு அமித்ஷாவுடனான சந்திப்பே எடுத்துக்காட்டு என்றார். ஜிஎஸ்டி வரி குறைப்பு குறித்த முதல்வர் ஸ்டாலினின் பார்வையை வன்மையாக கண்டிக்கிறேன். குறைப்பு என்பது சேமிப்பு திருவிழாவாக பிரதமர் மோடி கூறியிருக்கிறார் என்கிறார் தமிழிசை சவுந்தரராஜன். திமுகவை சேர்ந்தவர்கள் என்பதால் இன்ஜினியரிங் படிக்க ராமஜெயத்திற்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் அதிமுக படிக்க சீட்டு கொடுக்கவில்லை என அமைச்சர் நேரு தெரிவித்தார்.
நாங்கள் எதற்கு தவெகவுடன் மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும்? என்ன தேவை இருக்கிறது? அது மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது என தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை செய்தியாளர்களிடம் கூறினார்.
அரசு மருத்துவமனைகளில் இன்ஃபுளுயன்சா காய்ச்சலுக்கு பயன்படுத்தப்படும் ஓசெல்டமிவிர் மற்றும் உடலில் யூரிக் அமிலத்தை குறைக்க பயன்படுத்தப்படும் அலோபுரினோல் உள்ளிட்ட மாத்திரைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த ஏழு நாட்கள் லேசான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தங்கம் விலை சவரனுக்கு ஐநூற்று அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எண்பத்து நான்காயிரம் ரூபாய்க்கும், கிராமுக்கு எழுபது ரூபாய் அதிகரித்து பத்தாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளி ஒரு ரூபாய் உயர்ந்து நூற்று நாற்பத்து ஒன்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. புழல் மகளிர் சிறையில் இலங்கை பெண் கைதி மேரி பிரான்சிஸ்கோவிடம் நீதிமன்ற உத்தரவின் பேரில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தினர்.
சென்னை பேசின் பிரிட்ஜ் அருகே ஒப்பந்த நிறுவனத்தினர் ஜேசிபி மூலம் பள்ளம் தோண்டும் போது மின்வாரிய கேபிள்கள் சேதமடைந்ததாக உதவி பொறியாளர் போலீசில் புகார் அளித்துள்ளார். சேதமடைந்த கேபிள்களின் மதிப்பு இருபது லட்சம் ரூபாய் என தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரம் செய்வதற்காக சென்ற அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி கோவை மேட்டுப்பாளையம் வந்தார். அவருக்கு அதிமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கோயம்பேடு காய்கறி சந்தையின் புதிய இணையதள சேவையை அமைச்சர் சேகர் பாபு இன்று தொடங்கி வைத்தார். சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமத்தின் மூன்றாவது மாஸ்டர் பிளான் இந்த ஆண்டு இறுதிக்குள் வெளியிடப்படும் என்றும் தெரிவித்தார். முதல்வர் ஸ்டாலினை நாத்திக டிராமாவாதி என அண்ணாமலை பேசிய கருத்துக்கு பாரதிய ஜனதாவால் ஓரங்கட்டப்பட்ட அண்ணாமலை போன்றோர் பேசுவதில் எந்த ஆச்சரியமும் இல்லை என அமைச்சர் சேகர் பாபு கருத்து தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு தொகுதிகளில் வெற்றி பெற களம் அமைப்போம் என துணை முதல்வர் உதயநிதி தெரிவித்துள்ளார். மண், மொழி, மானம் காப்போம் என கூறினார். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து பத்தாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் நூற்று பத்தொன்பது புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து அடியாக உயர்ந்துள்ள நிலையில் நீர் இருப்பு தொன்னூற்று ஒன்று புள்ளி ஒன்பது ஆறு இரண்டு டிஎம்சியாக உள்ளது. வினாடிக்கு ஆறாயிரத்து ஐநூறு கன அடி நீர் அணையிலிருந்து மொத்தமாக வெளியேற்றப்பட்டு வருகிறது.
பாக்கெட்டுகளில் அடைத்து கடைகளில் விற்கப்படும் சப்பாத்தி, பரோட்டாவுக்கு தான் ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டுள்ளது. ஹோட்டலில் தயாரித்து விற்கப்படும் சப்பாத்தி, பரோட்டாவுக்கு ஐந்து சதவீதம் ஜிஎஸ்டி தொடர்கிறது என கடலூர் மாவட்ட ஹோட்டல் உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. மாணவர்களிடையே சாதி, மத, பாலின பாகுபாடுகளை களைய வேண்டும், சமத்துவம், சகோதரத்துவத்தை வளர்க்க வேண்டும் என முதன்மை கல்வி அலுவலர்கள் முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் அறிவுறுத்தியுள்ளார். தென்காசி மாவட்டம் வடகரை மேட்டுக்கால் பகுதியில் ஒற்றை காட்டு யானை தோப்புக்குள் புகுந்து விளைநிலங்களை சேதப்படுத்தியது. விவசாயிகள் வீடியோ எடுத்து வனத்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் அனுப்பியுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் தக்குலம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவிகள் பத்து பேர் ஒரு ஆட்டோவில் சென்றனர். சாலையோர வளைவில் ஆட்டோ கவிழ்ந்ததில் மூன்று மாணவிகள் படுகாயமடைந்தனர். மற்றவர்கள் காயம் இன்றி தப்பினர். திருவாரூரில் பிரச்சாரம் செய்த தவெக தலைவர் விஜய்க்கு கிரேன் மூலம் ஆளுயர மாலை அணிவிக்கப்பட்டது. தவெக மாவட்ட செயலாளர் மதன் உட்பட நான்கு பேர் மீது போலீசார் வழக்கு பதிந்தனர். இதில் மதன் உட்பட மூன்று பேர் திருவாரூர் கோர்ட்டில் சரணடைந்தனர். கோயம்பேடு மார்க்கெட்டில் வரும் இருபத்தைந்தாம் தேதி தொடங்கி அக்டோபர் ஐந்தாம் தேதி வரை ஆயுத பூஜை சிறப்பு சந்தை நடைபெறும் என அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்தார். திருச்சி அரசு கலையறிவியல் கல்லூரியில் நெருப்பின்றி சமைப்போம் என்ற தலைப்பில் நடைபெற்ற உணவு திருவிழாவில் நெருப்பில்லாமலும் மின்சாரத்தை பயன்படுத்தாமலும் குறைந்தது ஐந்து உணவு வகைகள் தொடங்கி முப்பத்து மூன்று வகையான உணவுகள் வரை மாணவர்கள் சமைத்து பார்வைக்கு வைத்திருந்தனர்.
சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடியில் நடந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் முறையாக மக்களுக்கு அறிவிக்கவில்லை என்றும், கணினியில் பதிவேற்றம் செய்யவில்லை, வயதானவர்களுக்கு எழுதி கொடுப்பதற்கு ஆட்கள் இல்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். திருச்சி கோஆப்டெக்ஸ் விற்பனை நிலையத்தில் கலெக்டர் சரவணன் தலைமையில் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி முதல் விற்பனையை நகராட்சி நிர்வாக அமைச்சர் நேரு தொடங்கி வைத்தார். நாகூர் தர்கா சீரமைப்புக்காக தமிழக அரசு எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். தேனி ஆண்டிப்பட்டியில் அண்ணா கூட்டுறவு நூற்பாலையின் தினக்கூலி தொழிலாளர்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் பணி நிரந்தரம் செய்யக்கோரி பட்டினி போராட்டத்தில் ஈடுபட்டனர். வடகிழக்கு வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தமிழகத்தில் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது.
தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் சேரும் மாணவர்களிடம் அரசு கட்டணத்தை விட அதிகம் வசூலித்தால் நடவடிக்கை எடுக்கப்படும் என மருத்துவ கல்வி இயக்குநரகம் எச்சரித்துள்ளது. அனைத்து தனியார் கல்வி நிறுவனங்களும் நீதிமன்ற தீர்ப்புக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளது.
Trichy அரியமங்கலத்தில் உள்ள ஜெய் அகோரகாளி கோயிலில் நவராத்திரி விழா துவங்கியது. நள்ளிரவில் சமயபுரம் மாரியம்மன் அலங்காரத்தில் ஜெய் அகோரகாளி அருள்பாலித்தார். அகோரிகள் யாக பூஜை நடத்தினர். குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயில் தசரா திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் கோலாகலமாக துவங்கியது. சிகர நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் அக்டோபர் இரண்டாம் தேதி நடக்கிறது. கொடியேற்ற நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். நவராத்திரி விழாவை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோயிலில் பெரியநாயகி அம்மனுக்கு மனோன்மணி அலங்காரம் செய்யப்பட்டது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
திருப்பதி மாவட்டம் ஸ்ரீ காளஹஸ்தி சிவன் கோயில் துணை கோயில்களான கனகாச்சல மலை மீது வீற்றிருக்கும் கனகதுர்க்கையம்மன் கோயிலில் இன்று தேவி நவராத்திரி விழா துவங்கியது. விழாவை ஒட்டி கனகதுர்க்கை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது.
முன்னாள் ஜனாதிபதி ராம்நாத் கோவிந்த் தென்காசி காசி விஸ்வநாதர் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்தார். தென்காசி நகரம் முழுவதும் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. திருச்சி உறையூர் வெக்காளியம்மன் கோயிலில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு வெக்காளியம்மன் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து வீதி உலா நடைபெற்றது. தேனி ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலில் நவராத்திரி விழாவை முன்னிட்டு அம்மன் ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் எழுந்தருளினார். அம்மனுக்கு காப்பு கட்டப்பட்டு தீபம் காட்டப்பட்டது.
தெலுங்கானா செவெல்லா தொகுதியின் பாஜ எம்பி கொண்டா விஸ்வேஸ்வர் ரெட்டி அறுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஐநூற்று முப்பத்தி ஐந்து கிராம் தங்கத்தில் செய்யப்பட்ட அஷ்டலட்சுமி சந்திர அலங்கார ஆபரணத்தை ஏழுமலையான் கோயிலுக்கு காணிக்கையாக வழங்கினார்.
காரைக்கால் கைலாசநாதர் கோவில் மற்றும் சிவனடியார் திருக்கூட்ட அறக்கட்டளை சார்பில் நவராத்திரி கொலு தர்பார் தொடங்கியது. திருவாவடுதுறை ஆதீனம் இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் தர்பாரை துவக்கி வைத்தார். ஏராளமானோர் சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்செந்தூர் கடல் இன்று இரண்டாவது நாளாக எண்பது அடி தூரத்திற்கு உள்வாங்கி காணப்படுகிறது. பாசி படிந்த பாறைகள் வெளியே தெரிகின்றன.
அமெரிக்கா ரஷ்யா இடையேயான அணு ஆயுத ஒப்பந்தம் மேலும் ஓராண்டுக்கு நீட்டிக்கப்படுவதாக ரஷ்யாவில் நடந்த பாதுகாப்பு கவுன்சில் கூட்டத்தில் புட்டின் அறிவித்தார். ஐநா பொதுசபை கூட்டத்தில் பங்கேற்க அமெரிக்கா சென்றுள்ள வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் மார்கோ ரூபியோவை சந்தித்து பேசினார். அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைக்கு பிறகு நடந்த முதல் சந்திப்பு இதுவாகும். இந்தியாவுடனான உறவுகள் அமெரிக்காவிற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை என ஜெய்சங்கரை சந்தித்த பின் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்கோ ரூபியோ தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவில் ஹெச் ஒன் பி விசா கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ள நிலையில் டாக்டர்களுக்கு மட்டும் விலக்கு அளிக்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக ஐநா உச்சி மாநாட்டில் பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அறிவித்துள்ளார். இஸ்ரேல் பாலஸ்தீன மக்களிடையே அமைதியை ஏற்படுத்தும் முயற்சி என பாலஸ்தீன குழுவினர் ஆரவாரம் செய்தனர்.
ரிஷப் ஷெட்டி இயக்கி நடித்துள்ள காந்தாரா சாப்டர் ஒன் படத்தை பார்க்கும் வகையில் மது அருந்தாமல், புகைப்பிடிக்காமல், அசைவம் சாப்பிடாமல் இருக்க வேண்டுமென குறிப்பிட்டு ஒரு போஸ்டர் பரவியது. இதனை மறுத்த ரிஷப் ஷெட்டி, உணவு விருப்பத்தில் தலையிட யாருக்கும் உரிமையில்லை, அது போலியான போஸ்டர் என விளக்கமளித்துள்ளார்.
எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் ரஜினி நடித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் ரிலீஸ் ஆகி ஹிட்டான படம் மனிதன். ரஜினி சினிமாவில் அறிமுகமாகி பொன்விழா ஆண்டை கொண்டாடி வரும் நிலையில் மனிதன் படத்தை முப்பத்தி எட்டு ஆண்டுகள் கழித்து அக்டோபர் பத்தில் ரீ ரிலீஸ் செய்ய உள்ளனர்.
ரிஷப் ஷெட்டி இயக்கம் மற்றும் நடிப்பில் அக்டோபர் இரண்டில் வெளியாகும் கன்னட படம் Kantara chapter one. Pan India வெளியீடாக வரவுள்ள இதன் ட்ரெய்லர் நேற்று ஐந்து மொழிகளில் வெளியானது. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கன்னட ட்ரெய்லரை விட ஹிந்தி ட்ரெய்லர் அதிக பார்வைகளை பெற்றது. அனைத்து டிஜிட்டல் தளத்திலும் சேர்த்து நூற்றி ஏழு மில்லியன் பார்வைகளை பெற்றது. பர்ஹான் அக்தர் இயக்கத்தில் ஷாருக் கான் நடிப்பில் டான் ஒன் மற்றும் டூ படங்கள் வெளியாகி வரவேற்பை பெற்றன. அடுத்து டான் த்ரீயை இயக்குகிறார் பர்ஹான். ஷாருக்கிற்கு பதில் ரன்வீர் சிங் நாயகனாக நடிக்கிறார். வில்லனாக அர்ஜுன் தாஸை நடிக்க வைக்க பேசுகின்றனர். இதன் மூலம் அர்ஜுன் தாஸ் பாலிவுட்டில் அறிமுகமாக இருக்கிறார்.
ஹனுமான் படம் மூலம் சூப்பர் ஹீரோ படங்களை அறிமுகப்படுத்திய பிரசாந்த் வர்மா அடுத்ததாக ஆதிரா எனும் ஃபேண்டசி கதையை எழுதியுள்ளார். இதனை அவரது உதவியாளர் கரண் கோப்பிச்செட்டி இயக்குகிறார். தயாரிப்பாளர் கல்யாண் தேசாரி ஹீரோவாக அறிமுகமாகிறார். இதில் நடிகர் எஸ் ஜே சூர்யா அசுரன் வேடத்தில் நடிக்கிறார். இந்த ஆண்டு இறுதியில் படம் ரிலீஸ் ஆகிறது. அயோத்தி, கிஸ் படங்களை தொடர்ந்து பல்டி எனும் மலையாள படத்தில் நடித்துள்ளார் பிரீத்தி அஸ்ரானி. மலையாள நடிகர் ஷேன் நிகம் நாயகனாக நடிக்கும் இப்படத்தில் நடிகர் சாந்தனு முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார். பிரீத்தி கூறுகையில், இது என் முதல் மலையாள படம். இந்த பட இயக்குனர் உன்னிகிருஷ்ணன் எனக்கு அண்ணா மாதிரி, எனக்கு நிறைய சொல்லிக் கொடுத்தார் என்றார். செல்லா ஐயாவு இயக்கத்தில் விஷ்ணு விஷால், ஐஸ்வர்யா லட்சுமி இணைந்து நடித்து இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் வெளியான படம் கட்டா குஸ்தி. இதன் வெற்றியை தொடர்ந்து தற்போது இரண்டாவது பாகம் உருவாகிறது. இது பற்றி கூறியுள்ள விஷ்ணு விஷால், மூன்றாண்டு இடைவெளிக்கு பிறகு அதே படம், அதே இடம், அதே சிரிப்பு, ஆனால் முற்றிலும் புதிய கதை உங்களுக்கு காத்திருக்கிறது என்றார். எழுபத்தோராவது தேசிய திரைப்பட விருதுகள் வழங்கும் விழாவில் நடிகர் மோகன்லாலுக்கு தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்பட்டது. முன்னதாக அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது, ஒரு நடிகருக்கு கிடைக்கும் உயரிய விருதை பெறுகிறீர்கள், இதை தாண்டி ஒரு நடிகர் சாதிக்க வேண்டியது எதுவும் இல்லை, இனி எதற்காக நடிப்பை தொடர்கிறீர்கள் என செய்தியாளர் கேட்க, ஐயோ அப்படியா, இனிமே நான் என்ன செய்வேன், எனக்கு நடிப்பை தவிர வேறு எதுவும் தெரியாதே என நக்கலாக பதிலளித்தார் மோகன்லால்.